வணக்கம்ங்க. Mahalingam Real estate. நான் மகாலிங்கம்ங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற பூமி பார்த்திங்கன்னா ஒரு 13 ஏக்கராங்க வருதான்னு வச்சுங்களேன். இது ஒரு கட் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் கோட்டமங்கலங்கிற ஏரியாங்க. இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு தோப்பு பண்ணுறக்கு, இல்லை அது ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாத்துக்கும் ஏற்ற இடம்ங்க. இந்த பூமியோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 35 லட்ச ரூபா கேட்குறாங்க. இதில் வந்து 13 ஏக்கரா இருக்குதுங்க. இதில் பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. நம்ம பிரித்து வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976956687. நன்றிங்க.